அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அருள் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹின் பேரெல்லாம் இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஐந்தாவது சொர்க்கம், ஆறாவது சொர்க்கம், ஏழாவது சொர்க்கம், எட்டாவது சொர்க்கம், இந்த நாலு சொர்க்கத்துலேயுமே எந்த மாதிரியான செயல்கள் செஞ்சவங்க இருப்பாங்கன்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ நம்ம வந்து பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம இதுக்கப்புறம் போடக்கூடிய வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரெகுலராக வரும். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வந்துட்டு முதல்ல ஐந்தாவது சொர்க்கமான தாருல் குல்த்தில் எந்த மாதிரியான செயல்கள் செஞ்சவங்க இருப்பாங்க அப்படின்னு பார்க்கலாம். மொத்தமாக நாலு செயல். முதல் செயல் என்னென்னா, மற்றவங்கள பார்த்து திட்டாமல், யாரையும் திட்டாமல் ஏசாமல் இருக்கிறவங்க. ரெண்டாவது செயல் என்னென்னா, அடுத்தவங்களை கேவலப்படுத்தாமல் இருக்கிறவங்க. மூணாவது செயல் என்னென்னா, யாருக்கும் அநீதி செய்யாதவங்க. நாலாவது செயல், எப்பொழுதுமே கலிமாவில் நிலைத்து இருக்கிறவங்க. இந்த நாலு செயல்களும் செஞ்சவங்க தான் தாருல் குல்த் ஆகிய ஐந்தாவது சொர்க்கத்தில் இருப்பாங்க. அடுத்தது ஆறாவது சொர்க்கம். இது வந்துட்டு இதோட பேர் தாருல் ரையான். இதுலேயும் நாலு செயல்கள். முதல் செயல் பள்ளிவாசலை கட்டுறவங்க. இரண்டாவது செயல் தொழுகையை கொண்டு பள்ளிவாசல் நிறுத்துறவங்க. மூணாவது செயல் துவா மற்றும் இஸ்திக்ஃபாரில் ஈடுபடுறவங்க. நாலாவது செயல் மார்க்க கல்வியை வழங்குறவங்க. இந்த நாலு செயலும் செஞ்சவங்க தான் தாருல் ரய்யானில் இருப்பாங்க, அதாவது ஆறாவது சொர்க்கத்தில் இருப்பாங்க. அடுத்தது ஏழாவது சொர்க்கம். இந்த சொர்க்கத்துடைய பேர் என்னென்னா மக் அது சித்துகீன் அப்படின்றது தான் ஏழாவது சொர்க்கத்துடைய பேர். இதில் முதல் செயல் என்னென்னா நோயாளிகளை வந்து விசாரிக்கிறவங்க. இரண்டாவது செயல் வந்து ஜனாசாவை பின்தொடர்ந்து செல்பவங்க. அடுத்தது மூணாவது செயல் என்னென்னா கஃபனுக்கு தேவையான துணி மற்றும் பொருட்களை வந்து கொடுக்குறவங்க. அடுத்தது நாலாவது செயல் என்னென்னா வாங்கிய கடனை உரிய காலத்தில் திருப்பி கொடுக்குறவங்க. இந்த நாலு செயல்களும் செஞ்சவங்க தான் ஏழாவது சொர்க்கத்தில் இருப்பாங்க. அடுத்தது எட்டாவது சொர்க்கம். இந்த சொர்க்கத்துடைய பேர் என்னென்னா ஜன்னத்துல் மஉவா அப்படின்றது தான் எட்டாவது சொர்க்கத்துடைய பேர். இதில் முதல் செயல் என்னென்னா விருந்தாளிகளை வந்து உபசரிக்கிறவங்க. அடுத்தது ரெண்டாவது செயல் என்னென்னா பெற்றோர்களை வந்து சங்கைப்படுத்துகிறவங்க. அடுத்தது மூணாவது செயல் என்னென்னா அண்டை வீட்டாரோட சங்கையாக இருக்கிறவங்க. அடுத்தது நாலாவது செயல் ஆலிம் மற்றும் அறிஞர்களை சங்கைப்படுத்துகிறவங்க. இந்த நாலு செயல்களும் செஞ்சவங்க தான் எட்டாவது சொர்க்கமாகிய ஜன்னத்துல் மஅவால இருப்பாங்க. இன்ஷா அல்லாஹ் நாளைக்கான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.